எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை லூக்கா பத்து நாற்பத்தி ரெண்டு. தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றார். இந்த நாள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், தேவையானது ஒன்றே. இன்றைக்கு உங்களுக்கு யார் தேவை? இன்றைக்கு நமக்கு யார் முதன்மையாக இருக்கிறார்கள் என்று சொல்லி நீங்கள் சிந்தித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் தம்மை குறித்து சொல்லுகிறார், தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். இன்றைக்கு நாம் எதை தெரிந்து கொள்கிறோம்? இந்த உலகத்தில அநேக காரியங்கள் உண்டு, ஐஸ்வர்யங்கள் உண்டு. அநேக காரியத்துல நாம் எல்லாவற்றையும் செய்யலாம், எல்லாவற்றையும் நாம் வாங்கலாம், எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் தேவையானது என்ன? இந்த உலகத்திலே நமக்காக வந்த இயேசு கிறிஸ்து, உங்களுக்காக எனக்காக ஜீவனை கொடுத்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக வந்திருக்கிறார். தேவையானவர் அவர் மாத்திரமே. இங்கே மார்த்தாள் தன்னுடைய வீட்டில் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு பற்பல வேலைகளை செய்கிற நிமித்தம் ரொம்ப கஷ்டப்படுகிறாள். ஆண்டவரிடத்துல கேட்கிறாள், ஆண்டவரே, நான் இவ்வளோ கஷ்டப்படுகிறேன், என்னுடைய சகோதரி தன்னோடு கூட வேலை செய்ய வரவில்லை என்று சொல்லி உமக்கு கவலையா இல்லையா என்று சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்கும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், தேவையானது ஒன்று. தேவையானது யார்? இயேசு கிறிஸ்துவே உங்களுடைய வாழ்க்கையில தேவையானவர். உங்களுடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவே முக்கியமானவர். நீங்கள் இயேசு கிறிஸ்துவை உங்க இருதயத்திலே எந்த இடத்திலே வைத்திருக்கிறீர்கள்? அவருக்கு முதன்மையான இடத்தை கொடுக்கிறீர்களா? இங்கே மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். மரியாள் ஆண்டவருடைய பாதத்திலே உட்கார்ந்து அவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்தாள். பாருங்க, ஜீவனுள்ள அந்த வார்த்தைகளை கேட்கும் போது நம்முடைய வாழ்க்கை மறுரூபமாகும். ஆண்டவருடைய வார்த்தை சத்தியமானது. கிருபையுள்ள வார்த்தைகளை கேட்கும் போது அவருடைய பாதத்திலேயே மரியாள் உட்கார்ந்து விட்டாள். அநேக நேரத்துல நாமும் பற்பல வேலைகள்னால நம்மை வருத்தி கொள்கிறோம், அநேக காரியத்தை கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே தேவையானது என்ன? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உங்களுக்கு தேவையானவர். தாவீது சொல்லுகிறார், பரலோகத்திலே உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு? இந்த பூலோகத்திலே உம்மை தவிர எனக்கு ஒரு விருப்பம் இல்லை. இன்றைக்கு நாம் எதை விரும்பி கொண்டிருக்கிறோம்? எதை நாடி தேடுகிறோம்?
என்ன காரியத்தை நாம் நாடி தேடி ஓடினாலும் எல்லாமே ஒரு நாள் நம்மை விட்டு விலகிவிடும், நம்மை விட்டு கடந்து போய்விடும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் என்றைக்கும் விலகாதவர், என்றைக்கும் கைவிடாதவர். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே போதும் என்று சொல்லுங்கள். இயேசுவே, நீங்க எனக்கு போதும் ஆண்டவரே, என் வாழ்க்கை நீ நடத்த போதுமானவர், என் குடும்பத்தை நடத்த போதுமான, என் தேவைகளை சந்திக்க நீர் போதுமானவர் என்று சொல்லி அவரை நீங்கள் முதன்மையாக நீங்கள் வைக்கும் போது ஆண்டவர் உங்கள் மேல் பிரியமாய் இருப்பார். இந்த நாளில நீங்க சிந்தித்து பாருங்கள். உங்களுக்கு தேவையானது ஒன்றே, அவர்தான் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவுக்கு முதலிடத்தை கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், நடத்துவார். செபிப்போம். பரிசுத்தம் நல்ல பிதாவே, நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு செபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, அப்பா தகப்பனே, தேவையானது ஒன்று அப்பா, மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்று சொல்லி நம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்றைக்கு ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் ஆண்டவரே உம்மை தெரிந்து கொள்ளட்டும், உமக்கு முக்கியத்துவம் கொடுக்கட்டும்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே இருதயத்தை அப்பா நீர் அப்பா உம்முடைய இருதயத்துல முழுமனதோடு ஆண்டவரே அப்பா ஏற்றுக்கொண்டு முதன்மையான காரியத்தை உமக்கு செலுத்தும் போது நீர் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறீங்கப்பா. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் பிதாவே, ஆமென். இந்த நாளிலும் இயேசு கிறிஸ்துவுக்கும் இருதயத்துல முதன்மையான இடத்தை கொடுங்கள். நல்ல பங்கை நீங்க தெரிந்து கொள்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God.